பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வன பவுண்டேஷனுடைய தலைவர் அண்ணன் ஸ்கை சுந்தரராஜர் அண்ணன் அவர்களே, மற்றும் என்னோடு வந்துள்ள கேபி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் பத்மநாதன் அவர்களே, தங்கலட்சுமி ஜுவல்லரி நடராஜ் அவர்களே, மற்றும் இந்த வனத்தினுடைய அறங்காவலர்களே, எனக்கு பேர் நிறைய பேர் தெரியாது, அதனால் வருத்தப்படாதீங்க சொல்லின்னு சொல்லி, இந்த வனம் ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து ஒரு ஒன்பது ஆண்டு காலமாக மிகப்பெரிய அளவில், நான் ஒரு தடவை அமைச்சர் கூட வந்திருந்தேன். அதுக்கும் பிறகு ஒரு கல்யாண நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். அண்ணன் சுந்தரராஜ அண்ணன் கூப்பிட்டு போய் அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லாம் அந்தந்த நட்சத்திரத்தை இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே எப்படியெல்லாம் இருக்கணும், இந்த திருமணத்துக்கு இந்தந்த நிகழ்ச்சிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி மரத்தையும் கொண்டு போய் தூரமாக கொண்டு போய் அவங்கள அழைச்சிட்டு போய் நட்டி தண்ணி ஊற்றிட்டு வந்திருந்தார். அது மிகப்பெரிய ஒரு சக்தி தான். அதெல்லாம் வந்து இந்த வன ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து உலக அளவிலேயே, சுருக்கமாக சொல்ல போனால் உலக அளவிலேயே நம்மளுடைய பல்லடம் முதன்மை இடத்திற்கு இருக்கலாம்ங்கிறது என்னுடைய இது. அதுக்கு பிற்பாடு தான் திருப்பூர் நிறைய பக்கமெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, நம்மளுடைய இதை பார்த்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு முழு முயற்சி எடுத்து நம்மளுடைய பல்லடம் தொழிலதிபர்கள் வந்து முழு ஒத்துழைப்போடு மன நிறைவோடு, இதில் நிறையா டிவியில் போட்டு காமிச்சாங்க, நான் நிறையா சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது. என்னிட்ட யாருக்கும் ஒரு வேறுபாடு இல்லாமல், மன சஞ்சலப்பும் இல்லாமல், மன நோகாமல், யாருக்கும் எதுவும் இல்லாமல், யாருமே எதுவும் ஒரு பைசா கூட எடுத்துக்காத அளவுக்கு இந்த நிர்வாகத்தை கொண்டு வர்றாங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி தான். அதுக்கு என்னுடைய அறங்காவலர் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வன ஃபவுண்டேஷன் மென்மேலும் வளரணும், என்னிடையே மிகப்பெரிய அளவில் வளரணும். இந்த வளர்ந்தாத்த நம்மளுடைய நாட்டுக்கே, இந்தியாவுக்கு என்ன உலக அளவிலேயே ஒரு தெரியப்படுத்திய அளவுக்கு நம்மளுடைய பல்லடத்தில் எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். போன வாரத்துலேயும் கூட ஐயாயிரம் விவசாயிகள் தாராபுரத்தில் ஒரு செடிகள் நட்டு விழா ஆரம்பித்து அதில் அமைச்சரும் நாங்கள் கலந்துருந்தோம். ஆண்டி அது விவசாயிகளுடைய இது கலந்தது. இது தனிப்பட்ட அதில் ஒரு உறுப்பினர்கள் ஆயிரத்தி இரநூறு உறுப்பினர்களை சேர்த்தி உறுப்பினர் சேர்த்துறதுக்கு மிகப்பெரிய கஷ்டம். அதெல்லாம் வந்து ஒரு உறுப்பினர் சேர்த்தி அவங்கள கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறது. ஒரு ஒரு உறுப்பினர் சேர்ந்தார் அவருக்கு என்னென்ன திட்டங்கள் எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கணும், எதையும் வெளியில் ரகசியமாக இதையெல்லாம் கொண்டு போகக்கூடாது, நம்மளால் முடிஞ்சால் செய்யலாம், முடியலன்னா விட்டுடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு அந்த உறுப்பினர்களை பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய ஒரு இயக்கத்தை இதை உருவாக்கிக்கிறாங்கன்னா மிகப்பெரிய அளவில் உருவாக்கிக்கலாம். யார் வேணாமே வெளியில் இருக்கிறவ எதை வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம், அதெல்லாம் நாம் ஏற்றுக்க முடியாத விஷயம். இதை ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனமாக உருவாக்கிக்கிறது நம்மளுடைய பல்லடம் பகுதி மக்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி நான் நிறைய பேசலாம்னு நினச்சேன், பேசுறதுக்கு இது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மரம் இருந்தால் தான் மழை பெய்யும். மரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி தான். மழையையே பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் மிக குறைவாயிடுது. அதில் இப்போ இந்த vanam ஃபவுண்டேஷன் நிறைய பக்கத்தில் பனை நடும் விழா சாமலாபுரம் பகுதியில் நிறைய கன்றுகளெல்லாம் கொடுத்து நிறைய பேர்த்துக்கு இந்த விதைகளெல்லாம் கொடுத்து இல்லை நாற்றுகளையும் கொடுத்து ஒரு உருவாக்கிக்கிறது, அது மென்மேலும் ஒரு வளர்ச்சி கொண்டு போகிறது. தென்னீரா, அதை விட தென்னீராங்கிறது வந்து நாம் எல்லாருமே பருகக்கூடிய விஷயந்தான். அது நான் கூட அடிக்க ஒருக்க வாங்கிட்டு போய் பருகுவேன். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு மக்களுக்கு தேவைப்பட்ட அன்னாட இயற்கையானது தேவைப்பட்டதா அதெல்லாம் ஒரு உருவாக்கிக்கிறாங்க. மீண்டும் இதை விட இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், அண்ணன் வந்து நான் இன்னைக்கு வந்ததே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் சொல்கிறதுக்கு வந்திருக்கிறேன். அண்ணன் வந்து நம்மளுடைய அறங்காவலர் பொங்காளியம்மன் கோயிலினுடைய அறங்காவலர் மோகன சுந்தரம்னு சொல்லி அவர் அறங்காவலர் தலைவராக போட்டால், நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன பல்லடத்தில் இருக்கிறவைய நம்ம ஊரில் நம்ம பகுதியில் இருக்கிறவையில் தான் அறங்காவலராக போடுவேன்னு சொல்லி ஒரு ஆறு மாத காலம் தள்ளி போட்டிருந்தேன். யாருமே அந்த பொங்காளியம்மன் கோயிலுக்கு நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, இவர் ஒரு தடவை வந்திருந்தார், எங்களுக்கு குலதெய்வங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் என்ன எப்படின்னு கேட்கல, போத்தனூர் சுந்தராபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன், இப்படி எங்களுக்கு ஒரு இரநூறு குடும்ப குலதெய்வமாக இருக்குது பொங்காளியம்மன் தான் அப்படின்னாரு. சரி நீங்கள் இந்த வேலைகளை செய்யுங்கன்னு சொன்னால் அவங்க நிறையா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வேலைகள் செஞ்சாங்க. அதுக்கு பிற்பாடு தான் நான் ஒரு அறங்காவலராக நியமனம் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் யாரையுமே சர்வசாதாரணமாக தலைவராகவோ அறங்காவலராக நியமிக்கிறதுக்கு இது ஒத்துக்க மாட்டேன். அவங்க எந்த வழியில் நேர்மையாக இருக்கிறாங்களா, பொய் பேசாமல் இருக்கிறாங்களா, காசை திருடாமல் இருக்கிறாங்களா, நேர்மையான பக்தி மா இதுகளாக இருக்கிறாங்களா, சாமிக்காக செய்யக்கூடிய நபரான்னு தெரிஞ்சுதே நான் அறங்காவலர் நியமனம் பண்ணுவேன். இது வரைக்கும் ஐநூறு கோயிலுக்கு அறங்காவலர் நியமனம் பண்ணியாச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு கோயில் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது, இந்து சமய அறநிலையத்தை கட்டுப்பட்ட கோயில்கள். அதில் இப்போ ஐநூறு கோயிலுக்கு தான் நாங்கள் அறங்காவலர் நியமனம் பண்ணிக்க இந்த வாரத்தில் ஒரு நூறு கோயிலுக்கு அறங்காவலர் நியமனம் பண்ண போகிறேன். ஏன் இதையெல்லாம் நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் அப்பா அம்மா வந்து கோயிலுக்காக இறை வழிபாட்டில் இருந்தாங்க. அந்த காலத்தில் இறை வழிபாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. பக்கத்தில் வாலீஸ்வரர் கோயில் கூட ரெண்டு நாளைக்கு முந்தி கும்பாபிஷேகம் நடந்து, அது பழமை புதரேடி கிடந்த கோயில், பெரிய கோயில். அதில் சிவனடியார் கூட்டம் தான் அதை எடுத்து செஞ்சாங்க. என்ன கேட்டிங்கன்னா, சிவனடியாருங்கிறது எல்லாம் திறந்து முற்றிலும் திறந்து அவங்க வந்து கடவுளுக்காக பாடுபட்டுக்கிறீங்க. அந்த கோயில் எடுத்து சிறப்பாக செஞ்சாங்க. அதுக்கு வந்து ஒரு நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த கொங்கு மண்டல பகுதியில் இருக்கிறனால நம்ம சமுதாயத்தில் வந்து இது இரு இரண்டு மூணு சமுதாயங்கள் இருந்தது. அது உங்களை வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் குறைவாக வந்து அதில் வந்து சண்டைக்கூடிய அரசியல்கள்லாம் உள்ளே பூந்துட்டு இருந்தனால அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பத்து பெரிய வயசானவிங்க, ஒரு எழுபது எண்பது வயசானவிங்க எங்களால் நாங்கள் வசூல் பண்ணி, இது பெரிய ஊர் கிடையாது, சேவூர் சின்ன கிராமம் தான், நான் எங்களால் வசூல் பண்ணி நாங்கள் இந்த கோயிலெல்லாம் நிறைவேற்றி அதுக்கு சிவனடியார்கள் கூட்டம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நல்ல பெரிய கோயில், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில், பெரிய கோயில். அதை வந்து எடுத்து நடத்திருக்கிறது சின்ன காரியம் இல்லை. அதையெல்லாம் எடுத்து நடத்தி சிறப்பான கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு எல்லாம் அன்னதானத்துக்கான வழி இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி போட்டு நானுமே இந்து இந்து சமய அறநிலை கட்டுப்பட்ட கோயில், ஐயா நான் வர்ற கோயிலுக்கு பார்க்கல போங்கன்னு சொன்னேன். போனேன், அந்த நால்வர் சிலையில எடுத்து வைக்கக்கூடாதுங்கிறாங்க, கலசம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, விநாயகர் சிலையை எடுத்து வைக்கக்கூடாதுங்கிற ரெண்டு துவாரங்கள் இருக்குது, அது உடஞ்சி கழுத்து போய் கிடக்கு பெரிய துவாரம், இதெல்லாம் வைக்க வேண்டாம் அதிகாரி சொல்கிறாங்கன்னு சொன்னேன். ஐயா நீங்கள் வெய்யுங்க, நானாச்சும் அதுக்கு என்னுடைய பதவியே பறி போனாலும் பரவாயில்ல, நீங்கள் வைக்கலாம், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது, எல்லா கோயிலையும் நான் இதைத்தான் சொல்லிட்டு வருவேன். வச்சாங்க, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி சிலைகளை ஏற்பாடு பண்ணி அந்த அத்தனையுமே வச்சுட்டாங்க. நான் ரெண்டாவது முறை கோயிலையும் சிலைகளை பூரா வச்சாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அன்னதானத்துக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குதுங்க, பண வசதியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரி எப்படியே பார்க்கலாம் போங்க, ஏதோ ஒன்று சொல்கிறோம் போங்க அப்படின்னு சொல்லி நான் நாங்கள் கட்சிக்காரர்களுக்கும் பெரியவங்களாம் இருக்கவே அந்த அன்னூர் பகுதியை அவனாசி பகுதியில சொல்ல போயில அவங்களே சொன்னாங்க, இன்னைக்கு ஒருத்தர் பார்க்க போகிறோம், அவர் ஏதாவது ஒரு அரிசி மட்டும் அவர் கேட்க போகலாம்ட்டு போகிறோம் அப்படின்னு நம்மள. சரி போங்க அப்படின்னு சொன்னால் அவங்க போய் அவரை பார்த்த ஒரு சண்முங்கிற பையன், டைரக்டர், அவன் சின்ன பையன், அவனை வந்து எல்லாருமே கொஞ்சம் ஏளனமாக பேசுவாங்க. அந்த கா ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி போய் இது மெட்ராஸை சுற்றிட்டு இருந்த பையனை போய் சந்திச்சிருக்காங்க.
பத்து மூட்டை அரிசி என்ன ஐயா, நான் சாப்பாடே அஞ்சு நாளைக்கு போட்டுறேன் போன்னு சொல்லி முப்பத்தி ஏழாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டார் அந்த பையன். முப்பத்தி ஏழாயிரம் பேத்துக்கு ரெண்டு நாளைக்கு மிதி சாப்பாடு போட்டாப்புல. அந்த நாள நம்மளுடைய பொங்காளியம்மனுடைய அறங்காவலர் போய் அண்ணனை போய் சந்திக்கையில் எங்கள் அப்பன் அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, நான் எத்தனை நாளைக்கு அந்த கோயில் பொங்காளியம்மன் கோயிலுக்கு சாப்பாடு நம்மளுடைய முழு செலவுன்னு சொல்லி அவர் ஏற்றுட்டாருன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு கூட்டத்துக்கே வந்திருக்கிறேன். இல்லை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா யாரையும் தான் பெருமையை பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு மனப்பக்குவம் அப்படி எனக்கு இல்லை. இதெல்லாம் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு நாம் செய்யணுங்கிறத. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே வந்து தஞ்சாவூர் தான் இன்னைக்கு சொத்து அதிகமாக உள்ள பகுதி, கோயிலுக்கு நிலங்கள் அதிகமாக உள்ள பகுதி, கோயில்களும் நிறைந்த பகுதி. அதுக்கு அடுத்தது திருப்பூர் மாவட்டம் தான். நம்ம கொங்கு மண்டலத்துக்கு அத்தனை பேருக்கும் குலதெய்வ கோயில் திருப்பூர் மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு கோயில் இன்னைக்கு பதினாறு லட்ச பதினாறாயிரம் ஏக்கரா கோயிலினுடைய நிலங்கள் இருக்குது, கடகண்ணிகள் இருக்குது, எத்தனையோ சொத்துக்கள் இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனோம்னா இன்னைக்கு அந்த நிலங்களெல்லாம் மீட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்தில் பெரியவங்க வந்து மகன் இருந்தாலும் சரி பெண்கள் இருந்தாலும் சரி மனக்கவலையில் கோயிலுக்கு வந்து எழுதி வச்சிருப்பாங்க. என்ன எழுதி வச்சிருப்பாங்கன்னா தினந்தோறும் பூசை செலவுக்குன்னு எழுதி வச்சிருப்பாங்க, தினந்தோறும் வாத்திய இசைக்கு எழுதி வச்சிருப்பாங்க, தினந்தோறும் தேர் தேர் செலவுக்கு ஆண்டுதோறும் எழுதி வச்சிருப்பாங்க. இப்படி பெரியவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெக்கார்டுகளை எடுத்தோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு ரெக்கார்டை போட்டோம்னா என்னென்னுங்கிறது எல்லாம் அத்தனையுமே வந்துடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு அந்த கோயிலினுடைய நிலங்களை வந்து மீட்டெடுத்து தமிழ்நாடு அரசுக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் நாங்கள் ஈட்டு மீட்டெடுத்திருக்கிறோம். நம்மளுடைய பல்லடம் பகுதியில் அஞ்சு கோயில் கும்பாசம் நடக்குது. அஞ்சு கோயில் கும்பாசம் நடக்குது. நம்ம எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக கோயிலையே கட்டி காக்கல. இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னால் கடைகளை எடுத்திருந்தாங்க. கடைகளை வந்து பத்து பன்னெண்டு கடை லைனாக இருந்தது எம்ஜிஆர் ரோட்டில். அந்த கடைகள் இருக்கிற உரிமையாளர்கள் வந்து நமக்கும் வேண்டிய வித உறவினர்கள் தான் இருந்தாலும் அவங்க அந்த கடைகளை வந்து ஐம்பது ஆண்டு காலமாக எதுவுமே ஒரு வாடகையும் கொடுக்கல, ஒரு வரியும் கொடுக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பின்பகுதியில் இருக்குது சாமி சிலை, மாகாளியம்மன் சிலை சாஞ்சு கிடக்குது. அதை எடுத்தும் கூட ஒரு நபரும் கூட நம்மளுடைய உறவினர்கள் எடுத்து அதை செய்யலை. அது ஒரு மன வருத்தம் நமக்கு நம்ம நாளாக இருந்துட்டு. அந்த சாமி ரோட்டுக்கு கீழே குப்புற கிடக்குது, இது யாருமே எடுத்து செய்யலையே அப்படிங்கிறது. அதுக்காக நான் அதை போய் போராடி அந்த கடைகளை மீட்டெடுத்து அவங்கள வரி கட்ட வச்சு மீண்டும் அவங்களுக்கே அந்த இடத்த வந்து அவங்களுக்கே கொடுக்குது. அதெல்லாம் யாருக்கும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கே கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு அந்த கோயிலுடைய வேலை திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. அங்காளம்மனுடைய கோயிலும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மாகாளியம்மன் கோயில், பொங்காளியம்மன் கோயில், அருளானந்தீஸ்வரர் கோயில், தண்டபாணி கோயில், இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் ஒரு துளியும் கூட இடம் கொடுக்காம எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து தான் நாம் செய்ய போறோம். இந்த பத்து விரலும் ஒண்ணு கிடையாது, எல்லாரும் சேர்ந்தா தான் இந்த கோயில் நிலைநாட்ட முடியும்னு சொல்லி இன்னைக்கு அந்த சொத்துக்கள் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய சொத்து இறைவனுக்கு தான், யாருக்கும் கிடையாது. அந்த சொத்து இறைவனுடைய சொத்து இருந்தாலும் யார் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நாங்கள் ஒப்படைச்சு நல்லா சிறப்பாக பண்ணுங்க, கோயிலுக்கு செய்யுங்க அப்படிங்கிற வார்த்தை சொல்லித்தான் இன்னைக்கு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் புண்படுத்த மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நிலத்தை உழுதுட்டே இருந்தாலுமே அந்த நிலத்தை உழுதவர்கள் கூப்பிட்டு நீங்கள் இந்த வரி கட்டுங்கன்னு சொன்னால், ஐயாயிரம் கட்டுங்கன்னு சொன்னால், என்றனால முடியலன்னு சொன்னால் ஆயிரத்தை கட்டுங்க, நீங்களே ஓட்டுங்க ஐயான்னு சொல்லிட்டு வர்ற பக்குவத்தை நான் படைச்சிருக்கிறேன். அது யாருக்கிட்டும் புண்படாமல் இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்தில் ஒன்றை ஆண்டு காலமாக எத்தனையோ நிலத்துகளை மீட்டெடுத்திருக்கோம், எத்தனையோ பேத்துக்கு கொடுத்துருக்கோம், எத்தனையோ பேத்துக்கு நல்லது செஞ்சிருக்கோம். நூற்றி தொண்ணூத்தாறு கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. நான் பதவியேற்றதுக்கு பிறகு நூற்றி தொண்ணூத்தாறு கோயில் இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த வாரத்திலையும் கூட அபிஷேகபுரத்திலையும் கூட கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. இது எல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, இறைவனுக்கு நாம் செய்யணும். vanam ஃபவுண்டேஷன் எந்த அளவுக்கு நீங்கள் இப்படி உருவாக்கி இந்த மரத்துகளெல்லாம் லட்சக்கணக்கான மரங்களை உருவாக்கிங்களோ அதுபோல நம்மளுடைய கோயிலினுடைய சொத்துக்களை மீட்டெடுத்து அந்த கோயிலினுடைய சொத்துக்களுக்கு அவங்களுக்கே கொடுத்து கோயிலுக்கு நல்ல காரியங்களை செய்யப்படி உங்களை எல்லாம் தாழ்மையாக அந்த vanam ஃபவுண்டேஷன் மூலியமாக அதை கேட்டுக்கிறேன். எல்லாம் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை சொல்ல வந்திருக்கிறேன். தமிழ்நாடு அரசுமே இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. இந்து சமய அறநிலையத்துறையில் அவங்க கிட்ட வந்து நிலத்தெடுத்து ரகலை பண்ணியோ பெற்றக்கள் நாங்கள் யாருமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முத்துக்குமாரசாமி கோயிலையும் கூட நானூற்றி அஞ்சு ஏக்கரா சொத்து இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா வெள்ள கோயிலில் முத்துக்கு இது வீரகுமாரசாமி கோயிலுக்கு நானூறு ஏக்கரா சொத்து இருக்குது. அதெல்லாம் தனிப்பட்ட நபரே ஒரு நபரே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் யாருன்னு நான் பேர் சொல்றதுக்கெல்லாம் விரும்பல. அதுகளெல்லாம் மீட்டெடுக்கணுங்கிறது எங்களுடைய கொள்கை. அதுபோல் vellakovil பகுதியிலே ஒரு ஆயிரத்தி இரநூறு ஏக்கரா இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் கூட சொல்கிறார், அவர் ஒரு இடத்த வந்து வாங்கினார். திருப்பூரில் ஒரு ஒன்பது கிரவுண்டு நிலத்தை வாங்கினார். வேறவி கிட்ட பணம் கொடுத்து வாங்கினார். பணம் கொடுத்து வாங்கினதுக்கு பிறகு அதை ரெக்கார்டு எடுத்து பார்க்கல கோயிலினுடைய இடம்னு சொல்லி ரெக்கார்டில் இருந்ததுன்னு சொல்லி ஒரு தவறான இதை கொண்டு வந்தாங்க. அப்போ அமைச்சர்கிட்ட நானும் கேட்டேன், ஏனுங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி கோயில் இடத்தினுடைய நிலமாக இருந்தால் அவங்க எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். கோர்ட்டில் இருக்குது எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ரெண்டாவது பாக்கியில் அதனுடைய கிரவுண்ட் அந்த இடம் வீடு கட்டுறதுக்கு வாங்கின இடம் வந்து கோயிலுடைய நிலமா இருந்து அவர் அந்த கொடுத்த பாட்டியை பணம் கொடுத்து பாட்டி வாங்கினவியல் கூப்பிட்டு எனக்கு பணத்தை ஒப்படைச்சிரு, அந்த சொத்தை வந்து நான் கோயிலுக்கே கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னார். கோயிலுக்கே கொடுத்துட்டாரு. ஏன் இதையெல்லாம் நான் சொல்ல வரேன், நாம் வந்து ஆண்டவனுக்காகத்தான் நாம் வாழ்ந்துருக்கோம். கோபுரம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. அந்த கிராமத்தில் எந்த கிராமத்தை எடுத்தாலும் கோயிலுங்கிறது இன்னைக்கு சிறப்பான வழியில் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழிபாட்டுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம். ஏன்னு எங்களால் முடிஞ்சது அரசாங்கத்தினுடைய மூலியமாக என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ, இந்து சமய அறநிலைத்துறைக்கு சம்மந்தப்பட்ட இதுகளை எது செஞ்சு கொடுக்கணுமோ அது செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாருக்குமே எல்லா கிராமத்துலேயுமே தயாராக இருக்கிறோம். எல்லாரும் எல்லா கோயிலையும் கும்பாசம் நடக்கணும். இந்த அதிக நேரம் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, நீங்கள் நிறைய பேர் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. மொத்தத்தில் வந்து நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கி எல்லா கோயிலுமே கும்பாபிஷேகம் நடக்குது, எல்லா கோயிலையுமே சிறப்பான வழிபாடு நடக்குது. இப்போ நம்ம மாவட்டத்தில் ஒரு ஏழு கோயில் வழிபாடே இல்லாமல் இருந்தது, கதவு சாத்தியிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒருத்தர் எம்எம்என் சொல்லி கா மூலனூர்காரர் ஒரு கடை வச்சிருக்காரு இப்போ காரணம்பேட்டையில். அவர் வந்து கோயிலே திறக்காமல் இருக்குது, என்ன பண்ணுறது, பூசாரி தட்டை மணியெல்லாம் வச்சுட்டு போயிட்டாப்புல, கோயில் திறந்து மூணு மாதம் ஆச்சு அப்படின்னாரு. சரி ரைட்டுங்க ஐயா, நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே கடை வச்சிருக்கிறீங்க, பர்னிச்சர் கடை வச்சிருக்கீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆயிரமோ ஐநூறோ இல்லாமல் போச்சா, நீங்கள் போய் அந்த பூசாரி வர சொல்லி அந்த பூசாரி நம்பர் வாங்கி உடனே ஃபோனில் பேசி வீட்டுக்கு வர சொல்லி தட்டமணியெல்லாம் எடுத்து நீ இந்த நாளைக்கு அமாவாசை கோயில் திறந்தாகணும், இவர் எல்லாம் வருவாங்க, இப்படியே ஒரு நாலு பேர் வருவாங்க, உனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, நீ வாங்கிட்டு சிறப்பாக பூசை பண்ணணும்னு சொன்னேன். இப்போ மாதம் மாதம் அவர் அமாவாசை அன்னைக்கு போய் பூசை நடத்திட்டு எனக்கு வந்து எலுமிச்சிங்காய் கொடுப்பாரு. எனக்கு அந்த எலுமிச்சிங்காய்ங்கிறதே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா சால்வை மாலைங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இதே கிடையாது. நாம் சாதாரண தொண்டை தான், எல்லா மக்களுக்கும் போராடணுங்கிறது. நான் சின்ன வயசுலேயே கர்நாடக மாநிலத்தில் போய் ஏழு ஸ்டேட்டில் வெங்காய வியாபாரம் பண்ணிட்டு இங்கே வந்து இருந்திருக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் பல்லடத்தில் என்ன அப்போயே இருபத்தோராயிரம் ஓட்டு வாங்கினேன். ஏன்னு கேட்டால் மக்களுக்காக நல்லது செய்யணுங்கிறது என்னுடைய பணியே. காசுங்கிறது வந்து யார் வேணால் சம்பாதி. ஜெயலலிதா செத்து போயிட்டாப்புல, பால் பாக்கெட்டு கூட ஐயர் தான் இருந்தார். ஒரு அரை ஐநூறு மில்லி பிளாஸ்டிக் பாக்கெட் கொண்டு போய் ஊற்றுனாங்க. நாம் செத்து போனால் யாரும் எதுக்கும் தலை கொண்டு போகிறதில்ல. அண்ணனெல்லாம் வந்து இதுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாருன்னு இது எல்லாம் ஒரு கடவுள் மாதிரி நினைச்சு தான் நாம் சாமி கும்பிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இறைவனை வந்து நாம் கும்பிடுறோம். அதுபோல் இப்போ எல்லா இடத்துலையுமே கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்தையும் நீங்கள் எல்லாம் பெரியவியலாக இருக்கிறீங்க, ஊருக்கு பெரியவியலாக இருக்கிறீங்க. இப்போ நம்ம அடிகளார் வர்றாங்க, ஐயருக்கு வர்றாங்க, கும்பாபிஷேகத்தையே வந்து சரியாக பண்ணாமல் இருக்காங்க. நம்மளுடைய இதை கண்டு தான் அவங்க சரியாக நடத்தாமல் இருக்கிறாங்க. கோயிலில் போய் நாம் குடத்துகளை அந்த இவர் வந்து காரணப்பேட்டைக்காரர் அமாவாசை அமாவாசை அந்த கோயில் திறந்து பூசை ஆகிட்டு, அந்த மாதிரி ஏழு கோயில் திறந்து பூசை ஆகுது. நாம் சொன்னால் செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெரியவி இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நாம் பக்குவமாக சொல்லக்கூடிய தன்மை நம்மளுக்கு வேணும். அந்த தன்மை பயன்படுத்தினாலே கோயில்களை திறந்து பூசை பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். யாருக்குமே இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பூசை செய்யறதுக்கு யார் தடுத்து நிறுத்தினாலும் அதுக்கான அனுமதி நாம தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியும் இருக்குது, அனுமதி வழங்கக்கூடிய சக்தியும் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இது ஏன் நான் சொல்றேன்னா கோயிலில் பூசை ஆகும். அதுக்கு சொல்லுவேன் நான், மாலை வாங்குற காசு இல்லைன்னா செம்பருத்தி பூ இருக்குது, நந்தாவனம்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே உருவாக்கிக்கிறாங்க. எல்லா பக்கம் செடி இருக்குது, எல்லா பக்கம் பூ இருக்குது. பூவை பொறிச்சு கொண்டு போய் தண்ணி ஒரு குடத்தை ஒரு பொம்பளை கொண்டு வான்னு சொன்னால் பைப் பக்கத்தால் இருக்குது. அந்த சாமி சுத்தமாக கழுவி அரளி பூவோ செம்பருத்தி பூவோ அதை வச்சு ஒரு ரூபா தீபத்தை ஒரு ரூபா தீபத்தை காட்டுங்க, வேற எதுவுமே காட்ட வேண்டியது. நல்ல முறைக்கு பூசை பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லா கோயிலையுமே பூசை பண்ணுறதுக்கான இதுகளை பாருங்க. சாயங்காலமும் காலையிலையும் பூசை பண்ணி ஆகணும்னு நீங்கள் எல்லாருமே இதையெல்லாம் சொல்லணும், எல்லா திட்டமும் எடுத்து. அதே போல் எல்லா கோயிலுமே இன்னைக்கு சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அதுக்கு ஊக்கப்படுத்தக்கூடியது உங்கள் கையிலையும் இருக்குது. கும்பாபிஷேகங்கிறது அது ஒரு மிகப்பெரியது, அதை நடத்துறதுக்கும் உங்கள் கையில் இருக்குது. அதை பார்த்து செய்யணும்னு சொல்லி எனக்கு தாழ்மை இங்கே பேசுறதுக்கும் வாய்ப்பு கொடுத்த vanam ஃபவுண்டேஷனுங்கிறது ஒரு இன்னைக்கு நான் வந்து பார்த்தேன். அது அன்னைக்கு அமைச்சர் வர அன்னைக்கும் போட்டு காமிச்சிங்க. அன்னைக்கு அவசரத்தில் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு ஓடிட்டோம். இன்னைக்கு தான் நான் உட்கார்ந்து அதை உன்னிப்பாக கவனித்தேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தை உருக்க உருவாக்கிக்கிறவங்களுக்குமே அறங்காவலர்களாக சேர்ந்திருக்கிறவர்களுக்குமே என்னுடைய அரங் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் எல்லாத்துக்கிட்டுமே சொல்லுவேன், அவங்க சரி வளர்த்துறாங்க, நல்ல நல்ல இதுகெல்லாம் இருக்குது. இப்போ சாமலாவரம் குளக்கரையில் வந்து சீனி புளிங்க மரம் வச்சாங்க, இப்போ காய் வந்துடுது பொரிச்சு திங்கிறாங்க. நல்லிக்காய் மரம் வச்சுருக்காங்க. நானும் ஒரு நாள் போய் இப்போ அவங்க ஒரு குளக்கரையிலேருந்து நாங்கள் எங்களுடைய காரணம்பேட்டை பகுதிக்கு கோடாங்கி வளையம், இச்சிப்பட்டி, பருவாய், ஐயம்பாளையம், செம்மிபாளையம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணி கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்த அந்த முயற்சியுமே ஒரு சக்ஸஸ் ஆகிடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கலெக்டர் அமைச்சர் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா திட்டம் ஆகுதுனாங்க. எங்கள் கையிலெல்லாம் காசு கிடையாதுங்க, தறி தொழிலெல்லாம் இன்றைக்கி முடஞ்சி போய் கிடக்குது. யாருக்கிட்டும் நான் காசு வாங்குறதுக்கும் போக மாட்டேன், அந்த பழக்கம் எனக்கு இல்லை. எனக்கு இந்த காசு வாங்கி அதை செய்யலை இதை செய்யலைங்கிற எண்ணம் இல்லை எனக்கு ஒருபோதும் இல்லை. அரசாங்கத்து மூலியமாக நீங்கள் செய்ய முடிஞ்சதுன்னா அதுக்கு பண்டு இருந்ததுன்னா கொடுங்க, நீங்கள் ஒதுக்குங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட கலெக்டர்ட்டும் அமைச்சர்கிட்டும் போராடினேன். நான் ஏதாவது உங்ககிட்ட வந்து ஏதாவது ரோடு வேணும், எனக்கு பா பிராந்தி கடை வேணும்னு ஏதாவது நான் கேட்டிருக்கேன்னா அதெல்லாம் எந்த பழக்கமும் எனக்கு இல்லை. நீங்கள் இந்த இது திட்டத்தை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னேன். கலெக்டர் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அதை விட நம்மளுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் கண்டிப்பாக செஞ்சிடலாம் போன்னு சொல்லி தோலை தட்டி கொடுத்தாரு. அவருக்கு அது ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கி அந்த நிதியும் ஒதுக்க போகிறாங்க. இன்னொரு வாரத்துக்குள்ளேயே அந்த நிதி ஒதுக்க போகிறாங்க. முதல்வர் வந்த உடனே நிதி ஒதுக்க போகிறாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அந்த திட்டம் வந்து சாமலாபுரம் குளக்கரையிலேருந்து உரை உரைகிணறு வெட்டி பம்பு மூலியமாக தண்ணி கொண்டு வர்றதுக்கான இதையை செஞ்சிருக்கோம். குளம் மொத்தம் இருபத்தேழு குட்டைகளை நிரப்புறோம். அதுபோல் ஒரு ஜவுளி சந்தையும் வேணும்னு சொல்லியிருந்தேன். அந்த ஜவுளி சந்தையுமே உருவாக்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. என்னுடைய பஸ் ஸ்டாண்டு, காரணம்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேயே. அதுபோல் இன்னொரு கலைக்கல்லூரி, ஐயன் கலைக்கல்லூரின்னு சொல்லி வந்த ஒருத்தர் நம்ம kangayam பகுதியிலேருந்தே வந்து சாமியினுடைய சொத்தையவே வாங்கிக்கிறார். அவர் மூணு இடத்துல வாங்கிக்கிறார். அவர் பேரெல்லாம் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. இங்கே வந்து கட்டடத்தெல்லாம் அம்பாள் மில்லுன்னு சொல்லி ஒரு மில் இருந்து அந்த கட்டடத்தில் இடிச்சு தள்ளிட்டு அது கோயிலுக்கு வந்து வரதராஜ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. காரு நிறுத்தறதுக்கு அந்த முள்ளுச்செடி பிடுங்கலாம்னு சொல்லிக்கிறாங்க அந்த நிர்வாகி எல்லாருமே. சரி ரைட்டுன்னு சொன்னார். இவர் என்னாரு, நானே பிடிங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்படியெல்லாம் தெரியாது இவர் வாங்கிக்கிறாருங்கிறதெல்லாம். அவர் வந்து அந்த இடத்த கோயிலினுடைய இடத்த வாங்கி இன்னைக்கு சுத்தப்படுத்திக்கிறாங்க. அது கோர்ட் இருக்குது, ஆண்டவன் இருக்குது, இந்து சமய அறநிலைத்துறை இருக்குது. அது என்னங்கிறது ஆண்ட பழனி ஆண்டவன் பார்த்து என்ன வழி விடுவாரோ விட்டுட்டு அந்த இடத்துல கோயில் இது கலைக்கல்லூரி கட்டலாம்னு கேட்டிருந்தேன். இப்படி பிரச்சனை இருக்கிறனால அது பெண்டிங்காக இருக்குது. இந்த ரெண்டும் பாஸ் ஆகிடுது, ரெண்டுமே ஜவுளி சந்தையுமே தண்ணி கொண்டு வர்ற விஷயமே. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் நான் மறுபடியும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு ஜேசி எல்லாம் கூப்பிட்டு போனாங்க. இங்கே பொங்கலூர் கட்ட ஒரு பன்னெண்டு ஏக்கரை பூமியை அவரே வாங்கிக்கிறார். அதுவும் கோயில் நிலம், முத்துக்குமாரசாமி கோயில், அந்த இடத்தையும் வாங்கிக்கிறார். அப்புறம் சென்னிமலை கட்ட போனால் அங்கே ஒரு ஏழரை ஏக்கரை வாங்கிக்கிறார். கோயில் சொத்தை இப்படி வாங்கிக்கிறாரு. இவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர், சோத்துக்கெல்லாம் போச்சா பையன் புள்ள நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆயில் மில் வச்சு நிறைய சொத்து கிடக்குது, என்னத்துக்கு இவ்வளோ ஒரு சொத்து ஆசைப்படுறாரு அப்படிங்கிறக்காகவே நான் மறுபடியும் ஆர்டர் போட்டு கொண்டு போய் போர்டர் வச்சு வைக்க சொல்லிட்டேன். நானே மறுச்ச நாளைக்கு வருவேன், நீங்கள் போர்டர் வைங்க அப்படின்ட்டு ரெண்டு பக்கம் போர்டு வச்சாச்சு. இது மோனி போர்டு வைக்கத்தான் போகிறோம். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏன்னா நீதிபதிக்கு நாங்கள் ரெண்டு நாள் மாநாடு நடத்தினோம் பழனியில், அதுக்கு நீதிபதி இதே வந்திருந்தாங்க. கோயில் சொத்துனால அவங்க தூக்கி வீசிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இன்னைக்கு இருக்குது. அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டியது இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பாதுகாத்து எத்தனை லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இன்னைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம். கோயிலுக்காக கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் வந்தார் இங்கே பல்லடம் பகுதிக்கு. அப்போ நான் சொன்னேன், இங்கே எங்களுடைய பகுதியில் வந்து மக்கள் நிறைய வருவாங்க, சந்தையும் இருக்குது, ஒரு ஒரு ராஜகோபுரமே கிடையாது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கூட்டு போய் காமிச்சேன். அப்போ அவர் பார்த்துட்டு இருபது நாளில் சட்டமன்றத்திலே ராஜகோபுரம் பொங்காளியம்மன் கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கி நிதி ஒதுக்கினார். ஏன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாம் நாம் சொன்னதுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அருளானந்தீஸ்வரர் கோயிலுக்கு மூன்றரை ஏக்கரை பூமி இருக்குது. அந்த கோயில் இடத்துலையும் கூட ஒருத்தர் வீடு கட்டி பங்களா கட்டிக்கிறார். அண்ட் இருந்தாலும் அதையெல்லாம் வே எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு கிணறு தீர்த்த கிணறுலாம் சுத்தம் பண்ணி கோபுர வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அது நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஐம்பது பசங்க எல்லாம் கூட சேர்ந்து நிறைய நல்லா திருப்பணி செஞ்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன், நம்மளுடைய பல்லடம் மென்மேலும் வளர்றதுக்கு இந்த கோயில்களெல்லாம் இடத்துகளை நம்ம எடுத்து செஞ்சாதான் வளர முடியும். அதுபோல் இன்னொரு கோயில் கூட இருக்குது. இப்போ அஞ்சு கோயில் ரெடி ஆகிடுது. இன்னொரு கோயில் கூட பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்கு யாரால இருந்தாலுமே நம்மளுடைய பல்லடம் பகுதியில் எடுத்து செய்யுங்க. கோபுரமெல்லாம் அது நல்லா இருக்குது, கட்டடத்தால் அதை இடிக்க முடியாது. மின்மண்டபம் போட்டு அதை எதை செய்யறதுக்கான யார் நபர் இருந்தாலும் எடுத்து செய்யலாம். அதுக்கு முழு ஒத்துழைப்பு நான் கொடுப்போம். அரசாங்க ரீதியாக கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம்.
இதையெல்லாம் வந்து அவர் இப்படி சொத்துக்களெல்லாம் வாங்கி இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அது கோர்ட்லேருந்து எடுத்து இது பார்க்கறக்கான ஏன் நாம் இறைவனுடைய சொத்து இப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். நான் வந்து சத்தியம் பண்ணி எடுத்து இந்த பதவி ஏற்ற இந்த பதவியும் கூட வேண்டான்னு தான் சொல்லியிருந்தேன். எனக்கு இப்போ வேண்டாங்க, வேற ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஒரு நைட்டு வந்து படுத்து யோசனை பண்ணேன், நாளைக்கு அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு. அப்போ இறை வழிபாட்டுக்கு நம்மளை ஆண்டவன் இதுக்கு தான் நம்மளை முப்பது ஆண்டு காலமாக நம்ம அரசியல் வாழ்க்கைக்கு ஆண்டவன் வழி கொடுத்துருக்கிறது, இதை தான் கொடுத்துருக்குற. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நம் நீங்கள் எத்தனையோ ஃபங்க்ஷன் எல்லாம் எத்தனையோ பேர்த்த கூப்பிட்டு வந்து பண்ணியிருப்பீங்க. எனக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு யானை செடி தான் கொடுத்தீங்க. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. இந்த நன்னாள் செவ்வாய்க்கிழமை முருகர் பிறந்த நாள், அந்த நன்னாள் என்னை கூப்பிட்டு இன்னைக்கு இந்த இந்த யானை ஒரு தூதுவளைன்னு எனக்கு சொல்லி பெரிய ஒரு இதை கொடுத்தீங்க. அது எனக்கு ஒரு நம்ம நம்ம மன நிறைவாக இருந்தது. அதனால இந்த vanam மென்மேலும் வளரணும், மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் நீங்கள் சேர்த்தோன்னு அப்படிங்கிறது என்னுடைய மன நிறைவான விஷயம். என்னுடைய வாழ்க்கையே ஒரு ஒரு இதான வாழ்க்கை தான். நான் யார்கிட்டமே எதையுமே எதிர்க்க மாட்டேன். சாமி கும்பிட்டு தான் சத்தியம் பண்ண ஈஸ்வரன் கோயிலில், விஸ்வேஸ்வர ஈஸ்வரன் கோயிலில் யார்கிட்டும் ஒரு பைசா முட்ட மாட்டேன், ஒரு பைசா வாங்க மாட்டேன். கோயிலுக்காக பாடுபடுவேன் இந்த பதவி இருக்க வரைக்கும்னு சொல்லிட்டு சத்தியமாக எடுத்து பதவி எடுத்து பிரமாணமே பண்ணினேன். அதனால் மென்மேலும் இந்த vanam வளரணுங்கிறத அடிகளாரெல்லாம் கூப்பிட்டு வந்து நிறைய செஞ்சுருக்கிறீங்க. அந்த அடிகளார்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நிறைவு விழா நிறைவாக சொல்லிக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு என்னை அழைத்த திருமேனி அவர் வந்து ரெண்டு மூணு ரெண்டு தடவை சொன்னார், நைட்டும் ஃபோன் பண்ணார். அப்போ சரி கண்டிப்பாக இன்றைக்கி எந்த நேரம் இருந்தாலும் நான் போய்த்தாகணும்னு சொல்லி போட்டு இந்த எனக்கு வேற ஒரு இதுவும் கூட இருந்தது. இன்றைக்கி vellakovil போக வேண்டியது ஒரு பிரச்சனை இருந்து அதையும் கூட நான் பதினோரு மணிக்கு வர்றேன்னு சொல்லி போட்டு இந்த விழாவுக்கு வந்து கலந்துட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாக இருக்குது. வேறு எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய இது என்னுடைய சக்திக்கு அளவு நான் கொண்டு போகிறேன். அதை அரசாங்கத்துக்கிட்ட வேணும்னு சொல்லி செஞ்சு கொடுக்கறதுக்கான தகுதியும் எனக்கு இருக்குது. அதை நிச்சயமாக நான் செய்வேன். யாருக்குமே சட் சட்ட ரீதியாக நேர்மையான வழியில் அதை கடைபிடிப்பேன். பொய் பேசியோ ஏமாத்தியோ செய்யறதுக்கு நான் என்னுடைய மனம் ஒருபோதும் ஏற்றுக்காது. அதை நான் செய்ய மாட்டேன். நாம் இருக்கிறது இன்னும் நாலு வருஷம் இருக்குன்னா, ரெண்டு வருஷம் இருக்கிறோம், நாளைக்கு இருக்கிறோன்னா இந்த ரெண்டு மீட்டர் வேட்டி ஒன்றரை மீட்டர் சர்ட்டு எனக்கு என் வாழ்க்கைக்கு இதே போதும். கடவுள் எனக்கு இருக்கிறாரு, அது பார்ப்பார், செய்வார், ஓடு. இப்போ எத்தனையோ தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். அதெல்லாம் கடவுள் இதில் ஓட்டிக்கு என்னவோ நடக்கட்டுன்னு தான் நான் காலையில் எழுந்திரிச்சதுமே புறப்பட்டு கோயில் கோயில்னு தான் இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக ஒரு ஐநூறு நாளாக சுற்றிட்டு இருக்கிறேன். அதுக்காண்டு உண்டான ஆண்டவன் செஞ்சிருவாருங்கிற நம்பிக்கையோட எனக்கு அந்த நம்பிக்கைங்கிறத பெரிது. நானும் பழனிக்கு பாத யாத்திரை பழனியில் இடம் வாங்கி மண்டபம் கட்டி வச்சிருக்கிறேன். ஒரு தேர் அறுபது லட்சம் போட்டு தேர் கட்டி வச்சிருக்கிறேன். மறுபடியும் கல்யாண மண்டபம் ஒன்று இப்போ அறுபது லட்சம் போட்டு கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்கேன். என்னுடைய பங்கு அதில் அரை பங்கு இருக்குது. மற்றவை கிட்ட கொடுத்தவி கிட்ட வாங்கியோ வசூலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுவேன். எப்பவுமே மஞ்சள் பை குடிச்சிட்டு நீங்கள் நோட்டை போட்டு போகாதீங்க, வந்தால் வாங்கிக்கோ, வராட்டி விட்டுருங்கன்னு சொல்லுவேன். அதெல்லாம் வர நம்ம பத்மநாபன் அவர் டெக்ஸ்டைல்ஸ்கார் அவரே வந்து பார்த்தாரு, எல்லாம் தெரியும். இருந்தாலும் பழனியிலும் மண்டபம் இருபத்தி நாலு சென்ட் வாங்கி மண்டபம் கட்டி வச்சு இன்றைக்கி பக்தர்கள் போய் தங்கக்கூடிய அளவுக்கு செஞ்சு வச்சிருக்கிறேன். அதெல்லாம் இறைவன் கொடுத்தது. அதே போல் நீங்களுமே நிறைய செய்கிறீங்க, செய்யலிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் எத்தனையோ உதவிகளை செஞ்சுட்டு வருவீங்க. அதுபோல் கோயிலுக்குங்கிறத கொஞ்சம் செய்யுங்கிறத என்னுடைய மனதார வேண்டி எனக்கு இந்த விழாவிற்கு வந்ததற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுலேயுமே நீங்கள் அறங்காவலர் அறங்காவலராக ஆயிரத்தி இரநூறு உறுப்பினர் சேர்த்திருக்க, அதை விட சந்தோஷம். இதை ஊக்குவிச்சு கொண்டு போகிற தலைவர், செயலாளர், பொருளாளர் அத்தனை பேருக்கு மேலே மறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெற்றுச் செல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.